வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் கமர்கட்டு செய்ய போகிறேங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கமர்கட்டு செய்கிறதுக்கு நான் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேங்க. 3/4 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு 4-5 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க செய்கிறதுக்கு. இப்போ செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். தேங்காயை வறுத்து எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேங்க. தேங்காயை வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் அப்படியே கூட போட்டு செய்யலாங்க. கொஞ்சம் இந்த மாதிரி எண்ணெயில் வறுத்து செய்கிறப்போ கெடாமல் இருக்கும். ஒரு 20 நாள் கூட அப்படியே வச்சிருந்து சாப்பிட்லாம். அதுக்காக தான் கொஞ்சம் நெய்யில் இல்லைன்னா எண்ணெயில் கூட வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ஈரம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அந்த ஈரெல்லாம் நல்லா ட்ரை ஆகட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு வறுந்துருந்தால் போதும். இதை எடுத்துடலாம். தேங்காய் வறுத்தாச்சுங்க. ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க பாவு காசுறதுக்கு. பாத்திரம் வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் வெல்லத்தை சேர்த்துக்கலாங்க. வெல்லம் வந்து இந்த மாதிரி நல்லா பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த வெல்லம் நல்லா சுத்தமாக இருக்குது. இதில் மண்ணெல்லாம் எதுவும் இருக்காது. அச்சு வெல்லம் பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது, க்ளீனாக இருக்குது பாருங்கள். வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எப்போல்லாம் போர் அடிக்குதோ அப்போல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. பசங்க வந்தால், வேலையிலேருந்து வந்தால் ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிடுவாங்க. கமர்கட்டுனா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். தண்ணி நல்லா கொதி வருது. இப்போ வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா கரையணும்.
இந்த கரண்டியை வச்சு கலர் அப்பயே தெரியுங்க நமக்கு மண் இருக்கா இல்லையான்னு. மண்ணெல்லாம் எதுவும் இல்லை, சுத்தமாக தான் இருக்குது. ரொம்ப ஈஸிங்க கமர்கட் செய்கிறதுக்கு. அதிரசம் மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் கம்பி பதம் வந்தால் வரும் இல்லைங்களா, அந்த நேரத்தில் நம்ம தேங்காயை போட்டுட்டு கொஞ்சம் கிளறிக்கினே இருந்த மாதிரி கெட்டியாக வர நேரத்தில் எடுத்து தட்டில் எண்ணெய் தடவி அதை அப்படியே ஊற்றிக்கணும். அதை கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறம், ரொம்ப சூடாக இருக்க சொல்லலாம் கமர்கட் பிடிக்கக்கூடாதுங்க. நல்லா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கமர்கட் பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. சுட சுட பிடிச்சிங்கன்னா கையில் அப்படியே பிடிச்சிக்கும், வெல்லம் வெந்துடும் கையெல்லாம். இன்றைக்கி ஏன் கமர்கட்டு செய்கிறேன் தெரியுங்களா? 2000 சப்ஸ்கிரைப் வந்துடுச்சுங்க இன்றைக்கி. அதை கொண்டாடுறதுக்காக தான் கமர்கட்டு செய்கிறேன். தொடங்கின கொஞ்ச நாளே 2000 சப்ஸ்கிரைபர் வந்துடுச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. இதே மாதிரி நீங்கள் உங்கள் ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. நான் நல்ல நல்ல சமையலாக செஞ்சு போடுறேன். ரொம்ப ஈஸியான சமையலாக செஞ்சு காட்டுறேங்க உங்களுக்கு. முகம் தெரிஞ்சவங்க, நடிகருங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைபர் வந்துருங்க. ஆனால் எனக்கு இவ்வளோ சீக்கிரத்தில் வந்தது பெரிய விஷயங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய வீடியோவும் தொடர்ந்து பார்க்குறாங்க நிறைய பேர். அதில் ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க தொடர்ந்து என்னோடய வீடியோவை பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. பாருங்கள், வெள்ளெல்லாம் கரைஞ்சிடுச்சு. வெள்ளெல்லாம் கரைஞ்சி அப்படியே சொட்டு சொட்டாக வரும் பாருங்கள். அந்த நேரத்தில் நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். இன்னும் அந்த கம்பி பதம் வரல. கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். வெல்லம் கொதிக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம இந்த தட்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சிடலாம். எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிக்கலாம். நான் GRB நெய் தாங்க யூஸ் பண்ணுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.
தடவி எடுத்து வச்சிடலாம். இங்கே ரொம்ப திக்காகிடுச்சிங்களா கமர்கட் வந்து கல் மாதிரி ஆகிடும், உடச்சி சாப்பிட்ற மாதிரி ஆகிடும். ரொம்ப கெட்டியாக ஆகக்கூடாது. இங்கே பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்குது. நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் பாருங்களேன், தேங்காயில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, நல்லா ட்ரை ஆகிட்டு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வறுத்து போடுறப்போ ரொம்ப நாளைக்கு வருங்க, கமர்கட் கெடாமல் இருக்கும். கூடவே நம்ம தட்டி வச்சுருக்கிற ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பத்திரமா இடுக்கி வச்சு பிடிங்க, இல்லைன்னா துணி வச்சு பிடிங்க. ஏன்னா பாவு வந்து கையில் பட்டாலே வெந்துடும், அப்படியே சீக்கிரமாக ஆறாது. அதனால் பத்திரமா செய்யுங்க. நல்லா பொங்கி வருது பாருங்கள். இந்த பொங்கி வர்றதுல அடங்கினதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக இருக்கும் இறக்குறதுக்கு. கமர்கட்னா எல்லாருக்கும் பிடிக்குங்க. கமர்கட் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஸ்கூல் டைம்லேருந்து எல்லாருக்கும் பிடிக்கும். ஸ்கூலெல்லாம் பெல் அடித்த உடனே கமர்கட்டுக்கு தாங்க வாங்கிறதுக்கு ஓடுவோம் எல்லாருமே. அந்த அளவுக்கு கமர்கட்னா எல்லாருக்கும் பிடிக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடுங்க. நம்ம கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். சில்வர் பாத்திரம் வேறு வச்சுருக்கோம், கிளறிட்டே இருக்கணும். 1000 சப்ஸ்கிரைபர் வந்தப்போ நான் கேக்கு வெட்டினேங்க. இன்றைக்கி கமர்கட் செய்கிறேன். நம்ம கடையில் வாங்கி கேக்கு வெட்டினதை விட வீட்டில் கமர்கட் செஞ்சு 2000 சப்ஸ்கிரைபர் கொண்டாடுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த நுரை கட்டுறது அப்படியே அடங்கட்டுங்க. அடங்கினதுக்கப்புறம் நம்ம தட்டில் எடுத்து ஊற்றிக்கலாம். சூப்பராக ட்ரை ஆயின்னு வருது பாருங்கள்.
கரெக்டாக இருக்குதுங்க பதம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கிளறுங்க கொஞ்சம். நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் தடவி வச்சுருக்கு இல்லைங்களா, அதில் ஊற்றிக்கலாம். பத்திரமா இறக்கிடலாம். இங்கே பாருங்கள், நெய் தடவி வச்சுருக்கேன், இதில் ஊற்றிக்கலாம். தட்டில் ஊற்றியாச்சுங்க. நல்லா ஆறட்டும். அப்படியே கலரி விடுங்க, கொஞ்சம் நேரத்தில் ஆறிடும். இந்த அச்சு வெல்லம் வந்து வெள்ளையாக இருந்ததுங்க. கொஞ்சம் கருப்பாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் கமர்கட்டு. இந்த கமர்கட்டுனாலே கருப்பாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். இது வெள்ளையாக இருக்குது, கொஞ்சம் சூடாக இருக்கும், பார்த்து கலரி விடுங்க. கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம கமர்கட் பிடிச்சிக்கலாம். தட்டி சூடாக இருக்குது பாருங்கள், அப்படியே கலரி விடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ உருண்டை பிடிச்சிடலாம். தொட்டு பாருங்கள். இப்போ உருண்டை பிடிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்டு கரண்டி எடுத்துக்கங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். இதே மாதிரி எல்லா உருண்டைங்களும் பிடிச்சி எடுத்துடலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், இதே மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சிடலாம். பாருங்கள், கமர்கட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.